கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாலமோன் தேவாலயத்தின் அஸ்திபார கல்லாகிய மூலைக்கல் எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த அஸ்திபார கல்லின் மேல்தான் சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டினார். இரண்டாம் தேவாலயமும் அதே இடத்தில்தான் கட்டப்பட்டது. அதே அஸ்திபார கல்லின் மேல்தான் இனி யூதர்கள் மூன்றாம் தேவாலயத்தையும் கட்டப்போகிறார்கள். இந்த அஸ்திபார கல் இப்போது ஜெருசலேமில் எங்கே இருக்கிறது என்று இந்த பதிவில் பார்ப்போம். சாலமோன் தேவாலயமானது ஜெருசலேமில் மோரியா மலையில் கட்டப்பட்டது. அந்த தேவாலயத்தின் முழு கட்டடத்தின் எடையையும் தாங்கி நின்றது அந்த அஸ்திபார கல்தான். அந்த அஸ்திபார கல்லாகிய மிக முக்கியமான மூளைக்கல் எது தெரியுமா? அது மோரியா மலையின் மிக பெரிய பாறை கல்லாகும். தேவாலயத்திற்கு அஸ்திபார கல்லாக சாலமோன் ராஜா அந்த பெரிய பாறையைத்தான் அஸ்திபாரமாக வைத்து கட்டினார். அந்த கல்லை இப்போது அகழ்வாராய்ச்சியாளர்கள் எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடித்து விட்டார்கள். தேவாலயத்தின் அந்த அஸ்திபார கல்லாகிய பாறை இப்போது அல் அக்ஸா மசூதிக்கு நேர் கீழே இருப்பதாக கண்டுபிடித்து விட்டார்கள். சாலமோன் தேவாலயம் இருந்த அதே இடத்தில்தான் இஸ்லாமியர்களுடைய அல் அக்ஸா மசூதி கட்டப்பட்டிருக்கிறது. தேவாலயம் இருந்த பகுதியை டெம்பிள் மவுண்ட், அதாவது தேவாலய மலை என்று அழைக்கிறார்கள். அந்த தேவாலய மலையின் நடு மையத்தில்தான் அந்த அஸ்திபார கல் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மிகப்பெரிய பாறையாகும். இப்போது அல் அக்ஸா மசூதியின் டோம் ஆஃப் ராக் என்று சொல்லப்படுகிற பாறை குவிமாடம் என்கிற இடத்திற்கு நேர் கீழே இருக்கிறது. இதே இடத்தில்தான் அந்த அஸ்திபார கல்லின் மேல்தான் இனி மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும். இப்போது அல் அக்ஸா மசூதியானது இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு ஸ்தலமாக இருக்கிறது. அதற்கு நேர் கீழே அதே அஸ்திபார கல்லாகிய பாறை இருக்கிறது. அந்த இடத்தை இப்போது இஸ்லாமியர்கள் மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். அந்த இடத்திற்கு செல்வதற்கு யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அனுமதி கிடையாது. மேலும் சாலமோன் தேவாலயம் இருந்தபோது தேவாலயத்தின் நடு மத்திய பகுதியாக இருந்த அஸ்திபார கல்லாகிய இந்த பாறை இருந்ததாகவும், இந்த பாறைக்கு மேல்தான் தேவாலயத்தின் மிக முக்கிய பகுதியாகிய மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்ததாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்து விட்டார்கள். யூதர்களின் மிக முக்கிய பாவ நிவாரண பலி செலுத்தப்படுகிற உடன்படிக்கை பெட்டி இருந்த இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில்தான் பிரதான ஆசாரியன் வருஷத்திற்கு ஒரு முறை பிரவேசித்து பாவ நிவாரண பலியை செலுத்துவான். மகா பரிசுத்த ஸ்தலம் தேவாலயத்தின் எப்பேற்பட்ட முக்கியமான இடம் என்பது நமக்கு தெரியும். தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலம் இந்த அஸ்திபார கல்லாகிய பாறையின் நேர் மேலேதான் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இப்போது இந்த இடத்திற்கு யூதர்கள் செல்வதற்கு இஸ்லாமியர்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்பதற்காக மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் மறுப்பதை யூதர்கள் ஒரு பொருட்டாக அவர்கள் மதித்து நடப்பதே இல்லை. அங்கே அந்த இடத்திற்கு யூதர்கள் செல்லாமல் இருப்பதற்கு வேறு முக்கிய காரணமும் இருக்கிறது. அது என்னவென்றால், சாலமோன் தேவாலயம் இருந்தபோது, இரண்டாம் தேவாலயம் இருந்தபோதும் இந்த பாறையின் மேல்தான் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்தது. எனவே அந்த இடத்திற்கு யூதர்கள் யாரும் போகக்கூடாது என்று யூத ரபிமார்கள் தங்கள் மக்களுக்கு தடை போட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரதான ஆசாரியன் தவிர வேறு எந்த யூதர்களும் நுழையக்கூடாது. பிரதான ஆசாரியனும் வருஷத்திற்கு ஒரு முறைதான் நுழைவான். அதுவும் அவன் பரிசுத்தம் இல்லாமல் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைந்தால் உள்ளேயே செத்து விடுவான். எனவே தங்கள் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலமாகிய அங்கே யூதர்கள் யாரும் இப்போது போகக்கூடாது என்று யூதர்களின் தலைமை ரபியும் மற்ற ரபிமார்களும் கட்டளையிட்டிருப்பதால் அந்த இடத்திற்கு யூதர்கள் யாரும் செல்வது இல்லை. ஆனால் அல்-அக்ஸா மசூதி வளாகம் என்பது தேவாலயத்தின் வளாகம் என்பதால் அங்கே யூதர்கள் செல்ல தடையில்லை. அந்த அல்-அக்ஸா மசூதி வளாகத்திற்குள் செல்வதற்கோ வழிபாடு செய்வதற்கோ யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அனுமதி கிடையாது. சில சுற்றுலா பயணிகளுக்கு மட்டும் குறிப்பிட்ட நேரத்தில் அனுமதி கொடுக்கப்படுகிறது. ஆனால் இப்போதெல்லாம் யூதர்கள் இதை ஒரு பொருட்டாக நினைப்பதே இல்லை. யூதர்கள் எல்லோரும் அந்த வளாகத்திற்குள், அதாவது அல்-அக்ஸா மசூதி இருக்கிற அந்த வளாகத்திற்குள், அந்த காம்பவுண்டிற்குள் வேண்டும் வேண்டுமென்றே சென்று ஆடி பாடி யூத முறைப்படி வழிபாடு செய்கிறார்கள். அல்-அக்ஸா மசூதியை சுற்றி சுற்றி இஸ்ரேல் அரசாங்கம் ஏகப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளை செய்கிறார்கள். அவர்கள் அப்படி தோண்டி தோண்டி பார்க்கும்போதுதான் அல்-அக்ஸா மசூதிக்கு அடியிலும் அகழ்வாராய்ச்சி செய்த போதுதான் சாலமோன் தேவாலயத்தின் அஸ்திபார கல்லாகிய அந்த பெரிய பாறையானது அல்-அக்ஸா மசூதிக்கு கீழே இருப்பதையும் அந்த பாறையில்தான் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்ததையும் கண்டுபிடித்தார்கள். இன்னும் தொடர்ந்து அகழ்வாராய்ச்சிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். பரிசுத்த வேதாகமத்தின் ஏராளமான ஆதாரங்களை அங்கேதான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மேலும் அந்த பெரிய பாறைக்கு கீழே ஒரு குகை இருப்பதையும் கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த குகையோடு சேர்ந்து பல ரகசிய சுரங்க பாதைகள் செல்வதையும் கண்டறிந்து விட்டார்கள். மேலும் அந்த அஸ்திபார பாறைக்கு நேர் கீழே இருக்கிற குகைக்கும் கீழே ஒரு குகை இருப்பதையும் அது மூடப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது அந்த பாறை கல் இருக்கிறது, அதற்கு கீழே ஒரு குகை இருக்கிறது, அந்த குகைக்கும் கீழே ஒரு குகை இருக்கிறது. அங்கேதான் தேவாலயத்தின் உடன்படிக்கை பெட்டி இருப்பதாக யூத ரபிமார்கள் ஆணித்தரமாக கூறுகிறார்கள். சாலமோன் ராஜாவானவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களை காட்டிலும் அதிக ஞானம் உள்ளவர் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. எனவே சாலமோன் ராஜா தேவனுடைய அறிவுறுத்துதலின்படி அவர் மோரியா மலையில் அந்த பெரிய பாறையை அஸ்திபார கல்லாக வைத்து தேவாலயத்தை கட்டும்போது பல எதிர்கால சம்பவங்களையும் யோசித்தே தேவாலயத்தை கட்டியதாக கூறப்படுகிறது. அவர் தேவாலயத்தை கட்டும் போதே தேவாலயத்தை சுற்றிலும் பல அறைகளை கட்டினார். அது பெரிய தேவாலய வளாகமாகும். மேலும் சாலமோன் ராஜா தேவாலயம் கட்டியிருந்த அந்த பாறைக்கு கீழே அடியில் பல ரகசிய மறைவான இடங்களையும் ரகசிய மர்ம அறைகளையும் சாலமோன் ராஜா கட்டியிருந்ததாக யூதர்கள் கூறுகிறார்கள். சாலமோன் ராஜா மிகப்பெரிய அறிவாளி. அவர் தமது அதிகமான ஞானத்தினால் எதிர்காலத்தில் வரும் சம்பவங்களையும் எதிர்கால நாட்களையும் யோசித்து நன்றாக திட்டமிட்டே தேவனுடைய உணர்த்துதலின்படி அந்த அஸ்திபார கல்லாகிய தேவாலயத்தின் மத்திய பகுதிக்கு கீழே பல பல ரகசிய இடங்களை உருவாக்கியிருந்தார். எதிரி நாட்டு ராஜாக்கள் படையெடுத்து வரும்போது தேவாலயத்தின் முக்கியமான பொருட்களை யாருக்கும் தெரியாத அந்த ரகசிய மறைவிடங்களில் ஒளித்து மறைத்து வைத்தார்கள் என்று யூத வரலாற்றின்படி நம்பப்படுகிறது. இதே போல்தான் யோசியா ராஜாவின் காலத்தில், அதாவது இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் யோசியா ராஜா லேவியர்களிடம் உடன்படிக்கை பெட்டியை தேவாலயத்திற்கு கொண்டு வர சொல்கிறார். அப்படி என்றால் உடன்படிக்கை பெட்டி சில நேரங்களில் தேவாலயத்திலிருந்து வேறு இடத்தில் மறைத்தும் வைக்கப்பட்டிருக்கிறது என்று அர்த்தமாகும். இந்த வசனத்தை தான் யூதர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே தேவாலயத்திற்கோ ஜெருசலேமிற்கோ எதிரிகளால் ஆபத்துகள் வரும்போது தேவாலயத்தின் முக்கியமானவற்றை ஒளித்து வைப்பதற்கென்று தேவாலயத்தை கட்டும் போதே சாலமோன் ராஜா தேவாலயத்திற்கு கீழேயே பல மறைவிடங்களை ஏற்படுத்தி இருந்தார் என்றும், ஆபத்து வரும்போது அந்த மறைவிடங்களில் உடன்படிக்கை பெட்டி போன்ற முக்கியமான பொருட்களை மறைத்து வைத்து விடுவார்கள் என்று யூத வரலாறு கூறுகிறது. அதே போல் இப்போது அகழ்வாராய்ச்சிகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலம் அமைந்திருந்த இடத்திற்கு கீழே அந்த அஸ்திபார பாறை இருக்கிறது. அந்த பாறைக்கு நேர் கீழே ஒரு குகை இருக்கிறது. அந்த குகைக்கும் கீழே ஒரு குகை இருக்கிறது. பல சுரங்கங்களும் செல்கிறது, மூடப்பட்டும் இருக்கிறது. எனவே அங்கேதான், அதாவது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேர் கீழே இருக்கிற மறைவிடமாகிய குகையில்தான் உடன்படிக்கை பெட்டி இருப்பதாக யூத ரபிமார்கள் சொல்கிறார்கள். எனவே எதிரிகளால் தேவாலயம் இடிக்கப்பட்டு எரிக்கப்பட்ட போது உடன்படிக்கை பெட்டி அழிந்து போகவில்லை. அது அங்கே கீழே உள்ள குகையாகிய சுரங்கத்தில் தான் இருக்கிறது. அது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாங்கள் அதை கண்டுபிடித்து பார்த்தும் விட்டோம். அதை எப்போது வெளியே கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். மூன்றாம் தேவாலயம் கட்டும்போது நாங்கள் உடன்படிக்கை பெட்டியை வெளியே கொண்டு வருவோம். இப்போது அதை வெளியே காண்பித்தால் பல பிரச்சனைகளும் உலக அளவில் பல எதிர்ப்புகளும் வரும் என்பதால் காத்திருப்பதாக சொல்கிறார்கள். மேலும் இப்போது உடன்படிக்கை பெட்டியை அங்கே இருந்து எடுத்தால் அந்த உடன்படிக்கை பெட்டி தங்களுக்குரியது என்று பாலஸ்தீனியர்கள் உலகத்தாரிடம் முறையிடுவார்கள் என்றும், மூன்றாம் தேவாலயத்தை கட்டுவதை தடுப்பதற்காகவே அவர்கள் அப்படி செய்வார்கள் என்றும், உடன்படிக்கை பெட்டி இல்லாவிட்டால் மூன்றாம் தேவாலயம் கட்ட முடியாது என்றும் யூதர்கள் எச்சரிக்கையாய் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு தேவையான எல்லாவற்றையுமே தேவாலய நிர்வாகத்தார் ஆயத்தப்படுத்தி விட்டார்கள். இப்போது தேவாலயம் இருந்த இடத்தில், அதாவது தேவாலயத்தின் அஸ்திபாரமாகிய பாறையின் மேல் அல் அக்ஸா மசூதி இருக்கிறது. அந்த இடத்தை எப்படியாவது யூதர்கள் இனி எடுப்பார்கள். அப்போது அந்த இடத்தில் அதே அஸ்திபார பாறையின் மீது மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும். அந்த அஸ்திபார கல்லாகிய அந்த பாறையின் மேல்தான் ஆபிரகாம் தன் குமாரனாகிய ஈசாக்கை பலி செலுத்த முயன்றார் என்றும், மேலும் அதே பாறையின் மேல்தான் தேவனாகிய கர்த்தர் ஆதாமை மண்ணினால் உருவாக்கிய உருவாக்கினார் என்றும் யூத பாரம்பரியத்தின்படி நம்பப்படுகிறது. அதாவது ஆபிரகாம் தன் குமாரனாகிய ஈசாக்கை பலி செலுத்த போனது அந்த பாறை, அது உண்மை என்பது நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது. ஆனால் ஆதாமை தேவன் அந்த பாறையில்தான் மண்ணினால் உருவாக்கினார் என்பதை யூத பாரம்பரியம் இப்படி கூறுகிறது. அதே பாறையின் மேல்தான் தேவாலயமும் கட்டப்பட்டது. அதே இடத்தில்தான் தேவாலயத்தின் மிக முக்கிய ஸ்தானமாகிய மகா பரிசுத்த ஸ்தலமும் இருந்தது. அதே இடத்தில்தான் இனி மூன்றாம் தேவாலயமும் கட்டுவதற்கு மிக தீவிரமாக யூதர்கள் ஆயத்தமாகிறார்கள். ஆனால் வேதாகமத்தின்படி, வேத வசனங்களின்படி மூன்றாம் தேவாலயத்தை கட்டுவதற்கு அந்திகிறிஸ்து தான் யூதர்களுக்கு உதவி செய்வான். அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே சபை எடுத்துக்கொள்ளப்படும். எனவே நாம் எச்சரிக்கையிருந்து இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகும். ஆமென்.